சினிமாவில் அழகா 25 வருட பயணம். இந்த 25 வருட பயணத்தை தான் நம்ம இவ்வளோ நேரம் கொண்டாடிட்டு இருந்தோம். இயக்குனர் எழில் அவர்கள் பேசக்கூடிய தருணம் இது. Please take your seat sir. நிறைய பேர் வந்து நடுவில் கேமராவை மறைச்சிட்டு இருக்கீங்க. சாருடைய ஒரு முக்கியமான ஏற்புரை இது. So please take your seats. 25 வருட சினிமா பயணத்தை நாம எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொண்டாடினோம். திரைத்துறையில இருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் எல்லாருமே எழில் சாருக்கு வாழ்த்து செய்தி கொடுக்கறதுக்காக வந்திருந்தாங்க. நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் அவரோட ஸ்டோரி ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த தருணத்துல இந்த அக்செப்டன்ஸ் ஸ்பீச்க்காக நாங்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். Over to Ezhil sir.
இந்த துள்ளாத மனமும் துள்ளும் 25 வருட விழாவை ஏற்பாடு செய்த என்னுடைய மதிப்பிற்குரிய தேசிங்க ராஜாவின் தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் என்னுடைய திரை குடும்பத்திற்கும், என்னை துள்ளாத மனமும் துள்ளும் மூலம் என்னை இயக்குனர் அறிமுகப்படுத்திய super good films RB Chowdhury sir அவர்களுக்கும், என் முதல் படத்தில் எனக்கு ஹீரோவாக அமைந்த தளபதி விஜய் அவர்களுக்கும், அதில் என்னுடன் இணைந்து பணியாற்றிய அனைத்து டெக்னீஷியன்களுக்கும், என்னை ஊக்குவித்து இன்றளவும் என்னுடன் பயனளிக்கும் என் நண்பர்களுக்கும், என்னுடைய அனைத்து விஷயங்களிலும் நிறைகுறை தெரியாமல் என்னை திரைத்துறையில் பயணிக்க செய்யும் என் குடும்பத்தாருக்கும், இந்த விழாவில் இன்று பேசும் அளவிற்கு வெற்றியை கொடுத்த ரசிகர்களுக்கும், இந்த துள்ளாத மனமும் துள்ளும் 25வது ஆண்டு விழாவில் தேசிங்கராஜா அறிமுக விழாவிலும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய அன்பை ஏற்று இந்த விழாவில் சிறப்பிக்க வந்திருக்கும் என் குருநாதர்களுக்கும், திரை ஜாம்பவான்களுக்கும், என் நண்பர்களுக்கும், ஊடக நண்பர்களுக்கும் வருக வருக என்று வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் குருநாதர்களாக ராபர்ட் ராஜசேகர், பன்னீர் அவர்கள், பாண்டியன் அவர்கள், ராதாகிருஷ்ணன் பார்த்திபன் அவர்கள், இவர்கள் அனைவருக்கும் இந்த தருணத்தில் என் மனமார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க இல்லைன்னா இன்றைக்கி நான் இல்லை. துள்ளாத மனமும் துள்ளும் ஃபங்க்ஷன் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தயாரிப்பாளர்கிட்ட கேட்டப்ப அவர் சொன்னார், சார் அந்த படம் மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ணணும் நீங்கள், அதுக்காக தான் அந்த ரெண்டு ஃபங்க்ஷனையும் சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு இந்த சினிமாவை தவிர வேறு வேலை தெரியாது. அதனால் கொடுத்த வேலையை ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன். என்னோடய முதல் படத்தில் நான் ஃபஸ்ட் படம் டைரக்டர் மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி வேலை செஞ்சிட்ருக்கேன்.
தேசிங் ராஜா பார்ட் 1 அப்படிங்கிறது வந்து அதுவாகவே ஒரு இயல்பாக ஒரு கதை அமைஞ்சுது. பார்ட் 2 அப்படின்னு சொல்லி போகும்போது அந்த பார்ட் 1 ரொம்ப அட்டகாசமாக இருக்குமே, அது மாதிரி வருமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே என்கிட்ட ஒரு கேள்வியாக கேட்டாங்க. அதில் வந்து விமல் வந்து ஜாலியாக பண்ணியிருப்பார் விடிய, இந்த அளவுக்கு ஒரு மெச்சூர்டாலாம் பண்ணியிருக்க மாட்டார். பட் இதில் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக விமல் சார் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. கூட வந்து ஜனா மிக அற்புதமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. 2-3 ஹீரோயின் இருக்கிறாங்க, அவங்களும் வந்து ரொம்ப சிறப்பாக இதில் பண்ணுறாங்க. இதில் நடிக்கிற அத்தனை பேருக்குமே விமல் சார்லாம் வந்து ஒரு கதாநாயகனாக உருவாக்கிட்டார். ஒரு மிக ஒரு திறமையான ஒரு கேரக்டர் நடித்தாலும் ஜனாவுக்கும் ஒரு அடுத்த படத்தில் ஒரு பெரிய ஹீரோவாக வர்றதுக்காக வாழ்த்துக்கிறேன் அவரை. விமல் வந்து இந்த படத்துக்கு அப்புறம் வந்து வேற ஒரு உச்சம் தொடுவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த படத்தில் நல்ல அற்புதமான டெக்னீஷியன்ஸ் எனக்கு கிடச்சிருக்கிறாங்க. எஸ்பெஷலி வந்து கேமராமேன் செல்வா வந்து என்னோடய துள்ளாத மனம் துள்ளும் படத்தில் ஒர்க் பண்ண கேமராமேன். திரும்பவும் மீண்டும் நாங்கள் 2 பேரும் சேர்ந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரைட்டர் முருகன், எடிட்டர், அப்புறம் பாலா, இந்த படத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் பாலா, ஹரி, இந்த மாதிரி அத்தனை பேருக்கும் எனக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து பூவெல்லாம் உன் வாசத்துக்கு பிறகு வித்யாசாகர் சார் இந்த படத்தில் எனக்கு மியூசிக் டைரக்டர் அமைச்சிருக்கிறாரு. ஒரு அற்புதமான ஒரு இசையமைப்பாளர். பூவெல்லாம் உன் வாசத்தில் எனக்கு அத்தனை பாட்டும் மிகச்சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. இந்த படத்துலையும் அவர் வந்து இப்போ எல்லா பாட்டையுமே வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு படத்துக்கு மிக வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம்னு நான் நினைக்கிறது வந்து மியூசிக்கு. அதனால் இந்த படம் வந்து வெற்றிங்கிறது வந்து எனக்கு வந்து ஓரளவுக்கு கன்ஃபார்மாக தெரியுது. ஏன்னா இந்த ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போதே எனக்கு தெரிஞ்சுது இந்த படத்தில் வந்து ரொம்ப க்ரௌடு ஜாஸ்தி, மேக்கிங் வந்து ரொம்ப கஷ்டம், இவர் சரியான தயாரிப்பாளர் இருந்தால் தான் போக முடியும் அப்படிங்கிறப்ப வந்து பாலா எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் தான் வந்து ரவி சார் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அவர் இது வரைக்கும் என்கிட்ட என்ன ஏது ஒன்றுமே கேட்கறதில்ல. அப்படி ஒரு தங்கமான ஒரு தயாரிப்பாளர் எனக்கு கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வமான விஷயம். சார் இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணார்னா இன்னும் என்னை மாதிரி நிறைய இயக்குநர்களை அறிமுகப்படுத்துவார். ஒரு சிறந்த தயாரிப்பாளராக வரதுக்கான அத்தனை விஷயங்களும் இருக்குது. அவர் பையனை அவர் அறிமுகப்படுத்தினாலும் எங்கேயுமே அவர் பையனை முன்னிறுத்தி நான் பார்த்ததே கிடையாது. ஜனா என் பையன்னு சொல்லாதீங்க சார், அவர் ஒரு நடிகராக தான் வரணும், நீங்கள் பார்த்துங்க, உங்கள் பொறுப்பில் நான் விட்டுட்டேன் அப்படிம்பாரு. இங்கே வந்திருக்கவங்க யாருக்கும் கூட அவர் தயாரிப்பாளரோட பையன்னு நான் சொன்னால் அவர் என்னை திட்டுவார். சொல்லாதீங்க சார், எந்த இடத்துலையும் அந்த விஷயத்த சொல்லாதீங்க அப்படிம்பாரு. சாரி சார். எங்கள் படத்தை நான் 2-3 தடவை நான் பேசலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னை கடைசியாக விட்டுட்டீங்க. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பேசிட்டு ஏதாவது விட்டுட்டேன்னா சொல்லுவாங்க, திரும்ப வந்து நான் பேசிடுவேன். பட் இந்த படம் வந்து அமளி துமளியாக வந்து வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாரும் பார்க்கும்போது இது என்ன மீன் மார்க்கெட்டாக, என்ன இவ்வளோ க்ரௌட் நிற்கிது அப்படின்னு சரி நிறைய பேர் ஷாக் ஆகி கேட்டாங்க.
அங்கே வந்து எங்கள் படம் தான் ஷூட்டிங் போயிட்டுருக்கோம். அத்தனை ஆர்டிஸ்ட் இந்த படத்தில். நான் வந்து ரீசன்ட் டேஸில் இவ்வளோ க்ரௌடு, இவ்வளோ ஆர்டிஸ்ட் வச்சு நான் பண்ணதில்லை. ஆனால் அத்தனை பேரும் பொறுப்பாக வந்து அவ்வளோ பேரும் தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு ஏற்று, சரி இப்போ இந்த சீனில் வந்து விமல் பேசுகிறாரா நான் ஒதுங்கி நிற்கிறேன்னு ரவியும், இல்லை ஜனா பேசுகிறாரா நான் ஒதுங்கி நிற்கிறேன்னு என்னோடய ஹீரோயின்ஸும், அவங்க பேசுகிறாங்களா சிங்கம்புலி கொஞ்சம் ஓரமாக நில்லுங்குவார், சரி அவங்க அந்த கேரக்டராக அதில் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மற்றவங்களுக்கு வழி விட்டு அந்த சீனை அழகாக உள்வாங்கி, இந்த காமெடி ஆர்டிஸ்ட்கெலாம் வந்து நிறையா 2-3 படங்கள் பண்ணாலும் சரி மிக அறிவில் சிறந்தவர்கள் இந்த காமெடி நடிகர்கள். ஏன்னா ஹீரோஸை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்க வந்து ஒரு எப்பொழுதுமே இப்போ ஒரு பெரிய ஹை லெவலில் இருப்பாங்க. பட் காமெடி ஆர்டிஸ்ட் வந்து வேறு ஒரு வியூவில் அவங்க வந்து ரொம்ப திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட திறமை வாய்ந்தவர்களாக ஒன்று சேர்ந்து வரும்போது எனக்கு கொஞ்சம் பேர்டன் கம்மியாயிடும். ஏன்னா என்ன விஷயம் நம்ம பண்ண போகிறோம், இந்த சீக்வன்ஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து பொதுவாக முருகன் போய் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டாரு அப்படின்னாக்க, அதே மாதிரி அவங்க எல்லாருமே அதை வந்து உள்வாங்கிக்கிறாங்க. உள்வாங்கிட்டு நான் கூட பயந்தேன், இவ்வளோ க்ரௌடு வச்சு ரீசெண்டாக நானே வந்து படம் பண்ணல. ஃபஸ்ட்டு தேசிங் ராஜாவாகட்டும், நான் எந்த படத்துலையும் வந்து இவ்வளோ க்ரௌடு வைக்கல. என்னமோ தெரியல, இந்த படத்தில் வந்து அவ்வளோ க்ரௌடு வந்துடுச்சு. நானே ரொம்ப பயந்தேன். ஆனால் க்ரௌடு உள்ள சீக்வன்ஸ் எல்லாம் வந்து எடிட்டிங் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக வந்து ஒரு மேஜிக்காக வந்திருக்கு இந்த படம். இந்த படம் வந்து ஃபஸ்ட் பார்ட்டோட மிகப்பெரிய வெற்றி அடையுங்கிறதுல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதுக்கு மேலே இறைவனோட கையில் இருக்குது. ஏன்னா எந்த படத்தையும் வந்து நம்ம எவ்வளோ தான் உழைச்சாலும் அதுக்கு மேலே ஒரு பவர் இறைவன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் என்னுடைய பார்ட்டையும் நான் நல்லா பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேரும் அவங்களுடைய பார்ட் என்னங்கிறத தெரிஞ்சு ரொம்ப சிறப்பாக வந்து இதை பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தில் பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை நடிகர் நடிகைகளுக்கும் டெக்னீஷியன்களுக்கும் என்னுடைய தயாரிப்பாளருக்கும் மீண்டும் இந்த விழாவுக்காக வந்திருக்க அத்தனை பத்திரிகை நண்பர்களுக்கும், என்ன இந்த 25 வருஷத்தில் இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் இந்த பத்திரிகை நண்பர்கள் தான். ஏன்னா என்னை பற்றி வந்து எங்கேயாவது எப்பயாவது தான் நியூஸ் வரும், வந்தால் அது வந்து ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா தான் இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு என்னை வந்து ரொம்ப வழிநடத்தி சென்ற பத்திரிகையாளருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாக விழா அப்படின்னா நான் வந்து ஓடி ஒதுங்கிடுவேன். என்னுடைய படங்களுக்கு சக்ஸஸ் மீட்டு கூட நான் வச்சது கிடையாது. இது தயாரிப்பாளர் ரவிச்சந்திரன் சாரும் பாலாவும் ஹரியும் சேர்ந்து பிடிவாதமாக பிடிச்சி பண்ணதுனால தான் வந்து இந்த துள்ளாத மனம் துள்ளும் தேசிங் ராஜா பார்ட் 2 அப்படிங்கிற சேர்த்து இந்த ஃபங்க்ஷன் நான் வச்சேன். வந்திருந்த அத்தனை பேரும் என்னோடய குருநாதர் பாத்திமா சார்லேருந்து, பாக்யராஜ் சார்லேருந்து, KS Ravikumar சார்லேருந்து, SEC சார்லேருந்து அத்தனை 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 பேருக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அவங்க முன்னாடி எல்லாத்தையும் பேசி ஏதாவது அவங்கக்கிட்ட நன்றி சொல்லிடலான்னு பார்த்தா அதுக்கு முன்னாடி அவங்க எல்லாருமே இருந்து வாழ்த்திட்டு போனாங்க. வாசு சார் வந்து கட்டிப்பிடிச்சி பாராட்டிட்டு போனார். ஸோ இவங்க இவ்வளோ பேரோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும் போது எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தெம்பு கிடைக்கிது. நிச்சயமாக நான் வந்து நான் வந்து மற்றவங்களுக்கும் பயனுள்ளவனாக இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் மற்றவங்க படம் பண்ணுறோம், நிறைய பேருக்கு அதில் வாய்ப்பு கிடைக்குது. இந்த தடவை வந்து ஒர்க் ஷாப்னு ஒன்று வச்சுருந்தேன். அந்த ஒர்க் ஷாப்பில் வந்த மனிதர்கள்லாம் வந்து என்னை வந்து அழ வச்சுட்டாங்க. நிறைய பேர் வந்து நடித்து காமிச்சாங்க. சில பேர் வந்து இந்த கேரக்டர் இல்லைனாலும் வந்து ஒரு நடித்து காமிச்சிட்டு போயிடுறேன் சார், எனக்கு அது போதும் அப்படின்னு நடித்தாங்க. அப்படி அவங்க நடிக்கிறத பார்க்கும்போது எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஏன்னா இப்படி வந்து வெறிகொண்டு நடிப்புக்கு வந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து நான் வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை. ஏன்னா இதில் 50-50 பேராக கூப்பிட்டு நான் ஒர்க் ஷாப் பண்ணேன். அவ்வளோ க்ரௌடு தேவைப்பட்டுச்சு எனக்கு. அப்படி வந்து நடித்தவங்கெல்லாம் வந்து நடிப்பதை பார்த்து வந்து நான் ரொம்ப மிரண்டு போயிட்டேன். நம்மளாம் ஒரு சொகுசான வாழ்க்கையில் இருக்கோம். இன்னமும் வந்து நான் வந்து துள்ளாத மனம் துள்ளும் வாய்ப்பு தேடி இங்கே தமிழ்வாணன் சொன்ன மாதிரி 2 பேரும் தான் பைக்கில் போவோம். அந்த மாதிரி வாய்ப்பு தேடி போகிற இவ்வளோ நண்பர்களையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு திரும்பவும் வந்து ஒரு மன கஷ்டம் வந்துருச்சு. அதனால் மேக்ஸிமம் எனக்கு வாய்ப்பு தேடி வரவங்களை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி அசிஸ்டன்ட் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஆஃபீஸ் கதவை தட்டி யாராவது வந்தாங்கன்னா திருப்பி அனுப்பிச்சிடாத, ஏதாவது ஒரு கேரக்டர் போட்டு அனுப்பிவிடுவேன். நன்றி. இந்த உணர்வுபூர்வமான விஷயத்தில் இவ்வளோ பேர் வந்து இந்த வாழ்த்துனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
Thank you sir. தயாரிப்பாளர் திரு பி ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இயக்குனர் எழில் அவர்களுக்கான இந்த 25 வருட சினிமா ராஜ்யத்தை. சார், தயாரிப்பாளர், அதாவது இன்னைக்கு கரண்ட் தயாரிப்பாளர் பத்தி பேசணும். கண்டிப்பா ஆர்பி சௌத்ரி சார் பத்தி ஒரு சில வார்த்தைகள் நீங்க இந்த தருணத்துல சொல்லணும். ஏன்னா first film super good film, நீங்க கொடுத்ததும் சூப்பர் குட் ஃபிலிம். ஸோ சில வார்த்தைகள் ஆர்பி சௌத்ரி சார் பத்தி.
இப்போ தயாரிப்பாளர் கிடைக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஈஸி. இப்போ நிறைய தயாரிப்பாளர் வர்றாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அந்த டைமில் வந்து ஒரு 5-6 பேர் தான் இருப்பாங்க. அதுவும் ஒரு நியூ டைரக்டர்ஸ் அப்படின்னா வந்து கதை கேட்குறதோ படம் கொடுக்குறதோ, கதை பிடிச்சா கூட அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க. பட் அந்த கதை நல்லா இருக்குது அப்படின்னா அவர் வந்து சௌத்ரி சார் வந்து 100% கொடுத்துருவாரு அப்படிங்கிற நம்பிக்கை வந்து விதைச்சார். ஸோ நான் எல்லா இடத்துலையும் மிஸ் ஆகி வரும்போது கண்டிப்பாக இந்த இடத்துல எனக்கு ஓகே ஆகிடும்னு எனக்கு சொன்னிச்சு. ஒரே ஒரு விஷயம், சார் ட்ராக் சுரேஷ் சார் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் தான் என்னை வந்து ஆர்பி சௌத்ரி சார்கிட்ட கூட்டிகிட்டு போனார். ஸோ அந்த நாள் வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நாள். போய் கதை சொன்னேன், 100% ஓகே ஆச்சு எனக்கு. ஒரு வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு மனிதர்.
சார், இப்போ துள்ளாத மனம் துள்ளும் இந்த இன்டர்நெட் காலகட்டத்திலையும் வந்து கொண்டாடப்படுது. அதாவது சோஷியல் மீடியா ரொம்ப வைரலா இருக்கும் போதும் அந்த படம் இப்போ போட்டா அப்படியே பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் ட்ரெண்டிங் ஆகுது. ஸோ துள்ளாத மனம் துள்ளும் டு லியோ வரைக்குமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட ஜேர்னி ஒரு பிரம்மாண்டமான ஜேர்னி. உங்களோட 25 இயர்ஸும் வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. சார், நீங்க சொல்லுங்க சார், இந்த காலத்து இளைஞர்களுக்கும் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக படம் பார்க்குற மாதிரி ஒவ்வொரு முறையும் அந்த ஃபிலிம் அப்படி இருக்கு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. இப்போ திரும்ப எத்தனை தடவை டெலிகாஸ்ட் பண்ணாலும் துள்ளாத மனம் துள்ளும் எல்லோரும் உட்காந்து பார்க்குறாங்க. அது ஒரு படம் அப்படிங்கிறது வந்து ஜென்ரேஷனை தாண்டி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய காமெடி படங்களும் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கு.
ஓகே சார், எல்லா ஆக்டர்ஸ் பத்தி பேசும்போது உங்களோட படத்துல ஒர்க் பண்ண எல்லா ஆக்டர்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஹீரோஸாக மாறிடுறாங்க. அதுக்கு example Vijay sir and Ajith sir, Poovellam Unvasam. இப்போவும் சரி, அவருடைய ஜேர்னியும் ரொம்ப அழகு. சார், நீங்க சொல்லுங்க சார், பூவெல்லாம் உன்வாசம் பத்தி சில ரீகால், உங்களுக்கு மறக்க முடியாத memory working with Ajith sir.
இப்போ நான் பூவெல்லாம் உன்ன வாசம் பண்ணும்போது அது ஒரு ஃபேமிலி ஸ்டோரி. அப்போ வந்து எல்லாருமே விஜய் சார், அஜித் சார் எல்லாமே அப்கமிங்காக வந்துட்டு தான் இருந்தாங்க. அந்த படத்துக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு பட்ஜெட்டு, அவ்வளோ பெரிய மியூசிக்கு எல்லாமே வந்து பண்ணுறதுங்கிறது வந்து எனக்கு இப்போ சரியான தயாரிப்பாளர் கிடைக்கல. ஆஸ்கார் ரவி சார் தான் அதை பண்ணார். 2 வீடு கட்டணும் அப்படின்னு சொன்னேன். ஒரிஜினல் வீடே கட்டிக்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் செட்டு தான் போட்டேன். எக்ஸ்டீரியரில் போட்டு அது வந்து பிரபாகர் ஆர்ட் டைரக்டர் தான் போட்டார். வில்சன் மன்னன் தான் அவர் தான் கேமராமேன். இந்த வித்யாசாகர் ஒரு அற்புதமான ஒரு மியூசிக் கொடுத்துருந்தார். அது கூட அஜித் சார் கூட சேர்ந்து பண்ணும்போது அஜித் சார் ஜோதிகா பேர் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே கூட எல்லாம் சொல்லுவாங்க,
ஆமா
இவருக்கு சிவகுமார் சாருக்கு வந்து மருமகளாக அந்த படத்தில் வந்து பண்ணியிருப்பாங்க.
சார்.
அது இப்போ கூட எல்லாமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு அற்புதமான ஒரு படம்.
சார், விஜய் சார் சமீபமா பாத்தீங்களா நீங்க? அதற்கப்புறமா
நல்ல வேளை கேட்டீங்க, நான் எழுதி வச்சிருந்தேன், மறந்துட்டேன். இந்த ஃபங்க்ஷன் சம்மந்தமாக பார்க்கணுன்னு சொல்லியிருந்தப்ப நான் உடனே வர சொல்லியிருந்தேன் சார். போய் உட்காந்து பேசுனேன். இதை பற்றி பேசுவார், அதை பற்றி பேசுவார். எல்லாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிற படம், இந்த படத்தோட தயாரிப்பாளர், அந்த அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு சினி உலகில், இவ்வளோ டீட்டெயில் கேட்டு ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் வந்து மனம் விட்டு வந்து பேசிட்டு இருந்தார் Vijay sir. Thank you Vijay sir, உங்களோட பிஸி ஷெட்யூலில் என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு இவ்வளோ விஷயம் என்கிட்ட பேசுனது நன்றி சார்.
ஓகே, அந்த ஆக்டர்ல இருந்து ஆரம்பிச்சு சொன்ன மாதிரி எஸ்கே அவர்கள் இப்போ எல்லாருமே சொன்னாங்க ஒரு மிகப்பெரிய ஆக்டர் ஆயிருக்காங்கன்னு. ஸோ எஸ்கே அவர்களோட உங்களுக்கு இருக்கக்கூடிய ரேப்போ அண்ட் அந்த விஷயங்கள் பத்தி, சிவகார்த்திகேயன் அவர்கள்.
சிவகார்த்திகேயன் கூட பண்ணும்போது அவருக்கு அது புதுசு, ஃபஸ்ட்டு படம். எனக்கு வந்து ரீஎன்ட்ரி அந்த படம். ஸோ என்கிட்ட வந்து பட்ஜெட்டாக வந்து பெருசாக கையில் இல்லை. ஸோ ரொம்ப எக்கனாமிக்கலாக எங்கள் ஊர்லேயே கொண்டுட்டு போய் வச்சு ஷூட் பண்ணேன். நைட் ஷூட்டிங்லாம் நடக்கும். எங்கேயாவது வந்து திண்ணையில் அங்கங்கெல்லாம் வந்து படுக்கிற மாதிரி ஷூட், நைட் 2 மணிக்கு ஷூட்டிங். ஆனால் ரொம்ப கம்ஃபர்ட்டாக எதுவும் கோச்சிக்க மாட்டார். இவன்கிட்ட இவ்வளோ தான் இருக்குன்னு தெரிஞ்சிடுச்சு. எல்லாம் எங்கள் ஊரில் இருக்கிற எங்கள் ரிலேஷன் வீட்டு திண்ணையிலலாம் நைட்டு 2 மணிக்கு படுத்துருப்பார். அதுக்கப்புறம் கூப்பிடுவோம், வருவார். ஸோ அந்த மாதிரி ஒரு டெடிக்கேஷனான ஒரு ஆர்டிஸ்ட். அந்த டெடிக்கேஷன் அப்போவே அவர்கிட்ட தெரிஞ்சுது. ரெண்டாவது சேனல்லேருந்து வந்ததுனால காம்பைலிங்லாம் ரொம்ப அழகாக பண்ணுவார். ஸோ அது எல்லாமே அவருக்கு ஒரு பேசிக் திறமையாக அவருக்கு இருந்ததுனால இன்றைக்கி இவ்வளோ உச்சக்கட்டத்தில் இருக்காரு.
ஓகே சார், அதாவது காமெடி பத்தி எல்லாருமே சொன்னாங்க. சாரோட காமெடி ஜானர் வந்து ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி. ஏன்னா படத்துல நாங்க நிறைய சிரிக்கிறோம். ஆனா நேர்ல உங்களை பார்த்து ரொம்ப சிம்பிளா எளிமையா அந்த காமெடி எப்படி ஒர்க் அவுட் ஆகுது சார்? அந்த மேஜிக் எப்படி நடக்குது?
இல்லை, எனக்கு ரொம்ப ஹியூமர் சென்ஸ் ஜாஸ்தி. எங்கள் அம்மாவுக்கு அது இருக்கும், ரொம்ப அடிக்கடி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதுவா என்னன்னு தெரியல, எனக்கு ரொம்ப ஹியூமர் சென்ஸ். யாராவது காமெடி சொன்னால் நான் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஸோ அதனால் வந்து தான் இப்போ யாரையாவது ஒருத்தரை பார்க்கும்போது நான் வேறு ஒரு கோணத்தில் தான் நான் பார்ப்பேன் நான். ஸோ எல்லா விஷயத்துலையுமே ஒரு காமெடி இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் ரொம்ப சீரியஸாக இருக்கிறப்ப மயில்சாமி சொல்லுவார், அவர் இறந்து போயிட்டார், மயில்சாமி சொல்லுவார், ஒரு டெத்தில் நடந்த காமெடி என்கிட்ட சொல்லுவார், நான் உழுந்து உழுந்து சிரித்தேன் நான். ஸோ டெத்தை யார் எப்படி பார்க்குறாங்க, மயில்சாமி பாயிண்ட் ஆஃப் வியூ அந்த டெத்து வந்து எப்படி இருந்துச்சுங்கிறப்பெல்லாம் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். ஸோ எல்லாத்துலேயுமே இந்த காமெடி இருக்குங்கிறத மயில்சாமி மூலியமாக நான் வரேன்.
சார், இன்னும் ரெண்டு முக்கியமான ஹீரோஸ் இருக்காங்க உங்களோட, விக்ரம் பிரபு சார் அண்ட் விஷ்ணு விஷால் அவர்கள். அவங்கள பத்தியும் சில வார்த்தைகள். ஏன்னா நீங்க மத்த ஹீரோஸ் எல்லாரும் பத்தியும் பேசுறீங்க, விமல் சார்ல இருந்து ரவிச்சந்திரன் வரை.
விக்ரம் பிரபு வந்து ரொம்ப ஒரு அமைதியான ஒரு பையன். அவர் வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்ததுனால ஒரு ரொம்ப ரொம்பவும் ஒரு டீசெண்டாக அந்த இருப்பார். பிரபு சார் வந்து ரொம்ப கலவரத்தில் இருப்பார். விக்கி கொஞ்சம் வந்து அப்படி இருப்பார். பட் ஆனால் நம்ம என்ன சொல்கிறோமோ வந்து கேட்டு நடிப்பார். தனியாக என்ன பிரபு சார் கூட்டிகிட்டு போய் நம்ம ஊர் நேட்டிவிட்டிலாம் தெரியாது, வச்சு வாங்கிக்க அப்படின்னு சொல்லி ஃபேமஸாக சொல்லுவார். நான் எது சொன்னாலும் கம்ஃபர்ட்டாக பண்ணி கொடுக்குற மாதிரி ஒரு அற்புதமான மனிதர் தான் விக்ரம் பிரபு. அதே மாதிரி விஷ்ணு விஷால். விஷ்ணு விஷால் வந்து என் படம் பண்ணும்போது அவர் நிறைய ஆர்ட் ஃபிலிம்லாம் பண்ணியிருந்தார். அதனால் வந்து என் படம் வந்து ஒரு 2 நாள் எனக்கும் அவருக்கும் செட் ஆகலை. அவர் செல்லா கிட்ட போயிட்டு என்ன ஓவராக என்னை பந்தா பண்ண சொல்கிறாரு, நான் கொஞ்சம் அடக்கி வாசிச்சா வேணாம் வேணான்றாரு. நீ சார் என்ன சொல்கிறாரோ அதை பண்ணு, ஒரு 10 நாள் கழித்து எடிட்டிங்கில் வந்து பாரு, பார்த்துட்டு உனக்கு பிடிக்கலன்னா அதுக்கப்புறம் நீ பண்ணு. அப்புறம் நான் சொன்னதை கேட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. 10 நாள் வந்து கழித்து வந்து எடிட்டிங்கில் பார்த்துட்டு 2-3 நாள் திரும்ப திரும்ப வந்து உட்காந்து பார்த்தாரு. பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாகி அதுக்கப்புறம் நான் சொன்னதெல்லாம் பண்ணார். லாஸ்ட் டே வந்து என்கிட்ட சொன்னார், சார் இந்த ஃபஸ்ட்டு டே ஷூட் பண்ணதை ரீஷூட் பண்ணிங்க சார் அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு டெடிகேஷன், ஒரு ஆக்டிங்கில் ரொம்ப டெடிகேட்டடாக இருப்பார்.
மியூசிக் டைரக்டர்ஸ்க்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய ரேப்போ பத்தி, ஏன்னா உங்களோட எல்லா படங்களோட பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட். துள்ளாத மனம் துள்ளும் பூவெல்லாம் உன் வாசம், ஜிவி பிரகாஷ், யுவன் சங்கர் ராஜா, வித்யாசாகர் அவர்கள், எஸ் ஏ ராஜ்குமார் சார் அவர்கள், பெரிய லிஸ்ட். அதை பத்தி சொல்லுங்க சார்.
இசையமைப்பாளர்கள்லாம் எனக்கு மியூசிக் கம்போசிங், மியூசிக் ரெக்கார்டிங் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு படத்துலேயே எஸ் ஏ ராஜ்குமார் சார் கிடச்சது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் சார் இதில் அன்றைக்கி சொல்லிகிட்டு இருந்தாங்க, எந்த படம் ரிலீஸ் ஆனாலுமே வந்து அது ஆடியோ வந்து டிபிடி துள்ளாத மனம் டிஎம்டிக்கு மேலேயா டிஎம்டி கீழேயா, ஆடியோ கம்பெனிஸில் சொல்கிறது டிஎம்டிக்கு மேலேயா டிஎம்டி கீழேயான்னு தான் வந்து ரெக்கார்டு வச்சுருக்கு. ஸோ அதுதான் ஒரு இடத்துல இருக்குது. அந்த டிஎம்டியோட ஆடியோ தான் வந்து டாப் லெவலில் இருக்குது அப்படிம்பாரு. ஸோ அப்படி ஒரு மியூசிக்கை கொடுத்த எஸ் ஏ ராஜ்குமாரோட ஒரு அற்புதமான ஒரு ரிலேஷன்ஷிப்பே எனக்கு இருக்கும். நல்ல கவிஞர், நல்ல கதாசிரியர். அவர் எழுதின கவிஞர் ஒரு பேஸ் லிரிக்ஸ் அவர் கொடுத்ததை வந்து கவிஞர் வைரமுத்து பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சு அவரை பீட் பண்ணணும்னு பண்ணது தான் அந்த இன்னிசை பாடல்.
சார், இப்போ ஃபர்ஸ்ட் ஷாட்டே நீங்க டான்ஸ் தான் ஷூட் பண்ணீங்க இல்லைங்களா? பாடல் தான் ஷூட் பண்ணீங்க. அப்போ ராஜு மாஸ்டர்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ நம்ம படம் தேசிங்கராஜா 2 திரைப்படத்துல தினேஷ் மாஸ்டர் வரைக்கும் அந்த ஜேர்னி பத்தி சொல்லுங்க சார். டான்ஸ் மாஸ்டர்ஸ் உங்களோட படம்.
இல்லை, அதில் நான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ட்ரை பண்ணேன். ஏன்னா பெரிய டீமு விஜய் சார்லாம் வச்சு நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப எனக்கு ஃபஸ்ட்டு டே வந்து கொஞ்சம் நர்வஸாக இருந்தது. அதனால தான் துட்டு சாங்கை ஃபஸ்ட்டு டே நான் போட்டேன். எல்லோரும் கேட்டாங்க, என்ன ஃபஸ்ட்டு சாங் எடுக்கிற, சீன் எடுக்கவே இல்லை, எனக்கு முதல்ல டீம் செட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு டேயே சாங் போட்டேன்.
துட்டு பாட்டு தான் இல்லைங்களா? அப்பவே சொல்லிடுச்சு படம் துட்டு அல்ல போகுது அப்படின்னு இல்லைங்களா?
துட்டு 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 ராஜு மாஸ்டர் எக்ஸ்ட்ரானரியாக அதை பண்ணிப்பார். அதிகமாக தினேஷ் மாஸ்டர் வந்து அதில் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அவர்
Okay okay
அவரோட தினேஷ் மாஸ்டரோட வளர்ச்சி ரொம்ப அற்புதமான ஒரு வளர்ச்சி. நான் ஒரு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி அவருக்கு ஆக்சுவலாக நான் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண அசிஸ்டண்ட்டாக தங்கியிருந்த ரூமில் தான் தினேஷ் மாஸ்டரும் தங்கியிருந்தார். ஒரு வீட்டில் தான் அவரும் தங்கியிருந்தார். ஒரு சின்ன பசங்க, சின்ன பையன்லேருந்து எனக்கு தினேஷ் எனக்கு தெரியும்.
okay okay, thank you so much sir. And ஒரு மிகப்பெரிய கைதட்டல் நம்மளோட எழில் சாருக்காக கொடுத்துடலாம். நம்ம 25 இயர்ஸ் ஜேர்னி இந்த நீங்க இன்னைக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லான விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. இன்னும் நிறைய நாங்க பார்க்கறதுக்காக காத்துட்டு இருக்கோம். அண்ட் தேசிங்கு ராஜா 2 திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எழில் 25 பக்கத்துல 25வது வாரம்னு எல்லாரும் சொன்னாங்க, அது நடக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம் சொல்ல. Thank you so much sir. Thank you
Thank you.
sir. மிக முக்கியமான ஒரு நாயகன் சரவணன் இருக்க பயமேன் அப்படின்ற மாதிரி சொல்ல அடுத்த நிமிஷமே வந்து எழில் சார் இருக்க பயமேன் அப்படின்னு உங்களை நம்பி எப்பவுமே வசூல் அப்படின்னா உங்க பேரை சொல்லக்கூடிய நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடித்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், உங்களோட திரைப்படம் குறித்தும் அவரோட டிராவல் பண்ணதை பத்தியும் சொல்லுங்க சார்.
ரொம்ப ஹியூமர் சென்ஸ் நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்கல்ல, அதை விட ஜாஸ்தியாக இருக்க ஒரு மனிதர் அப்படின்னா உதய் சார் தான்.
ஆமா ஆமா,
ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு ரொம்ப இப்படி ஒரு டவுன் டு எர்த் எளிமையான ஒரு மனிதரை நீங்கள் பார்க்க முடியாது. நான் வந்து படம் பண்ணும்போது சொல்லலை, இப்போ ரீசெண்டாக ஒரு அவரோட அந்த மாமன்னன் படத்தோட இதுலேருந்து தான் போயிட்டு படம் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் நான் அந்த டைரக்டர்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நான் அன்றைக்கி படம் பண்ணும்போது எப்படி இருந்தாரோ அதே மனநிலை, அதே சிரிப்பு, அதே கமெண்ட்டு, அதே வாரண தினமில்ல. ஸோ கொஞ்சம் கூட ஒரு சேஞ்சஸே இல்லை. அவரை வச்சு ஒரு காமெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் நல்ல ஹியூமர் சென்ஸ் அவ்வளோ இருக்க ஒரு
உங்களோட பயங்கரமான ஃபேன் அவர் சொன்னதை நாங்க கேள்விப்பட்டோம். உங்களை பார்க்கும்போது உங்களோட ஹியூமர் அண்ட் உங்களோட ஃபிலிம்ஸ்க்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப ரொம்ப சார் ரொம்பவும் வந்து இந்த ஹியூமரை ரசிப்பார். என்னை பற்றி நிறைய இடத்துல அந்த படம் வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க பொதுவாக ஒரு படத்தில் எவ்வளோ லாபம் வந்தது அப்படிங்கிறத. 7 கோடி ரூபாய் எனக்கு அந்த படத்தில் லாபம் வந்ததுன்னு சார் தான் முதல் தடவை சொன்னார். நன்றி சார்.
ஓகே சார், தேசிங் ராஜா 2 நம்ம அந்த விழாவுக்காக தான் இருக்கோம். தயாரிப்பாளர் திரு பி ரவிச்சந்திரன் அவர்கள் எழில் 25 ஒரு சூப்பரா இங்க நடந்துட்டு இருக்கும்போது இந்த படத்துல என்ன ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
வழக்கமாக என் படத்தில் காமெடியை எதிர்பார்த்து தான் எல்லாருமே வருவாங்க. அதுவும் விமல்ஜி கூட நான் சேரும்போது கொஞ்சம் அதிகமாகவே எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா ஹியூமர் சென்ஸ் ரொம்ப நல்லா பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான் விமல்ஜி. ஸோ அதனால் வந்து இந்த படம் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட ஜாஸ்தியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அற்புதமான டீம் எனக்கு செட் ஆகிருக்கு.
ஓகே சார், அதாவது படம் சம்மர்ல வருது, இன்னும் ஆடியோ லான்ச் அடுத்தது காத்துட்டு இருக்கு, இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்க இருக்கோம். அதுக்கப்புறம் எல்லா ஈவெண்ட்ஸ் போல சக்சஸ் மீட்லையும் நிச்சயமா சந்திப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோட thank you so much sir உங்களோட டைம்க்காக. அண்ட் ஒன்ஸ் அகைன் கங்க்ராச்சுலேஷன்ஸ். இந்த ஜேர்னி அப்படியே போய்கிட்டே இருக்கணும் அழகா. Thank you so much sir. Thank you.
Thank you, thank you, thank you.
And cool Suresh அவர்கள்.
டைம் ஆயிடுச்சு, 2 நிமிஷத்தில் முடிச்சிடறேன். வருகை தந்துள்ள அனைத்து பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு பெரிய பேச்சாளர் இல்லை, தயவு செஞ்சு ஒரு தடவை கைத்தட்டிடுங்க.
இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் எழில் சாருக்கு தான் போய் சேரும். ஏன் அப்படின்னாக்க, 1999 நான் சிங்கப்பூரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ வேலை பார்த்துட்டு இருக்கும்போது தான் துள்ளாத மனம் துள்ளும் படம் வந்து அங்கே சினிமா தேட்டரில் போய் படம் பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து 20 கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ அந்த பாட்டில் விஜய் சார் வந்து கூல் அப்படின்னு சொல்லி ஒரு செயின் ஒன்று போட்டிருப்பார். அது sir Ezhil sir, Ezhil sir அந்த கூல் செயின். ஸோ அப்போ இருந்து அப்போ அந்த ஒரு மாதம் நான் சம்பளம் வாங்கின பிறகு நான் போய் செயின் ஒன்று வாங்கி கூல் அப்படின்னு சொல்லி போட்டேன். ஸோ அது அப்போது நான் வந்து சினிமா நடிகர்லாம் இல்லை, அதுக்கப்புறம் தான் நான் சினிமா நடிகர் ஆனது. அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த சுரேஷ் கூட கூலை சேர்த்து கூல் சுரேஷ் அப்படின்னு சொல்லி ஆகிட்டேன். ஸோ இந்த கூல் சுரேஷ் ஆனதுக்கு முக்கியமான காரணம் எழில் சார் அவர்கள். அதனால் என்னுடைய வளர்ச்சியில் மிக முக்கியமான பங்கு எழில் சாருக்கு கண்டிப்பாக உண்டு. இதை வந்து நான் இந்த நேரத்தில் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில் தான் நான் இங்கே வந்தேன். நான் இந்த படத்தில் நடிக்க வேண்டியது எனக்கு ஒரு பெரிய கேரக்டர். இப்போ கூட டேரக்டர் என்னை திட்டினாங்க, பெரிய கேரக்டரை விட்டுட்டு போயிட்டியாப்பா அப்படின்னு. எனக்கு ஒரு பெரிய கேரக்டர் இந்த தேசிங் ராஜா 2 படத்தில் வச்சுருந்தாங்க. நான் பிக் பாஸுக்கு போயிட்டேன், அதனால் அந்த கேரக்டர் நடிக்க முடியல. சார் அடுத்த படத்தில் கண்டிப்பாக சேர்ந்து நடிப்போம் சார். வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you, thank you.
Thank you, thank you cool Suresh அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ட் இந்த ஈவெண்ட், அதாவது தேசிங்கு ராஜா 2 திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக், அதே சமயத்தில் எழில் சாரோட 25 years of journey நாம செலிப்ரேட் பண்ணிருக்கோம். இந்த ஈவெண்ட்டை ரொம்ப அழகாக நடத்தி கொடுத்த S community and crew team அவர்களுக்கு நன்றி. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் அவங்களுக்கு.